நீரும் உறவுதான், கிளை வெட்ட வருவதும் உறவுதான்.
எப்பா வீட்டுக்கு போனா என்னைய எதுக்கு இங்க கூட்டி வந்த? கல்யாணம் விட்டு நான் வரலன்னு அம்மா தேடுப்பா.
ஏய் சுப்பினே, இங்க வா. என் செல்லம் இல்ல, என் ராசா இல்ல, அம்மா உன்னைய தேட மாட்டாப்பா. அப்பாவுக்கு ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணேன்.
என்ன பண்ணணும் சொல்லுப்பா.
சுப்பினே, அப்பா உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்பேன், சொல்லுவியா?
சீக்கிரம் கேளுப்பா. தா இத்தனை நாளா தான் பள்ளிக்கூடத்துல பரீட்சை வச்சு கேள்வியா கேட்டு சாவடிச்சாங்கன்னா டா இன்னில இருந்து லீவ் விட்டாங்கன்னு சந்தோஷமா இருந்தேன். ஆனா நீயே கேள்வி கேக்குறேன்னு சொல்றியே.
சுப்பிக்குட்டி, அது ஒண்ணும் இல்லடா. அப்பாவை உனக்கு பிடிக்குமா?
ஓரளவுக்கு பிடிக்கும், இருந்தாலும் ரொம்பலாம் பிடிக்காது.
என்னடா சொல்ல இப்படி சொல்ற? ம், எனக்கும் புரியுது. உன் மேல அப்பா பாசமா இருந்தா தானே உனக்கும் அப்பாவை பிடிக்கும். என் நேரமா அப்பா குடிச்சுக்கிட்டு குடிக்காரனா நீ சொல்றதெல்லாம் எதுவும் வாங்கி தராம ஊதாரி மாதிரி சுத்திக்கிட்டு இருந்தா உனக்கு எப்படி என்னைய பிடிக்கும்? காலையில அப்பா எவ்வளவு அசிங்கப்பட்டு அவமானப்பட்ட தெரியுமா? இப்ப உன் அப்பா உசுரோட இருக்கிறதே ரொம்ப பெரிய விஷயம்.
அப்பா, நீ அசிங்கப்படுறதுல உனக்கு ஒன்றும் புதுசு கிடையாதே.
சுபி, அது உன் அம்மா கிட்ட அசிங்கப்படுறது புதுசு இல்லடா. ஆனா உன் அத்தை, உன் மாமன் பொண்டாட்டி காலையில வந்து என்னையும் உங்க ஆச்சியையும் என்னென்ன பேச்சு தெரியுமா பேசிட்டு போனாங்க.
நீங்க ஏதாவது அத்தை கிட்ட சண்டை வாங்கியிருப்பீங்க, அதனால பேசிருப்பாங்க.
சுபி, அப்ப நான் அன்னைக்கு சொன்னதெல்லாம் நீ எதையும் நம்பலையா? உங்க அத்தை தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம் சுபி. அப்பா இப்படி ஒரு குடிகாரனா இருக்கிறதுக்கு காரணமும் உங்க அத்தை தான்.
நீ குடிக்கிறதுக்கு அத்தை எதுக்கு காரணம்? என்ன என்கிட்ட காது குத்துறியா? எப்பா
ஆமா சுபி, உங்க அத்தை மட்டும் மாமாவை நம்ம வீட்ல இருந்து கூப்பிட்டுட்டு போகாம இருந்திருந்தா இவ்வளவு பிரச்சனை வந்திருக்குமா சொல்லு.
சரி சரி, இப்ப என்ன வேணும்? நேரா விஷயத்துக்கு வா, சுத்தி வளைக்காத.
டேய் சுபி, என்னடா நான் சீரியஸா பேசுறேன், நீ காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க. வீட்டுக்கு போனா உனக்கு தெரியும். இங்க பாரு, வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி உன் அத்தை வீட்டுக்கு போய் உன் அத்தை மகளுங்க ரெண்டு பேர் இருக்காங்கல்ல,
ஆமா, என் அத்தை மகளுங்க இருக்காங்க.
அவங்க ரெண்டு பேரையும் உங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டுக்கிட்டு வாடான்னு சொன்னேன்.
அவங்க ரெண்டு பேரையும் எதுக்கு ஏன் கூப்பிட்டுட்டு வரணும்? சும்மா விளையாட வாங்கடின்னு கூப்பிட்டாலே அவ்வளவு வரமாட்டாளவ. இப்ப நீ கூப்பிட்டேன்னு வேற சொன்ன, ஆஹா எனக்கு தான் செருப்படி விழுவும்பா.
சுபி, உண்மை என்னன்னு தெரியாம பேசாதடா. ஆச்சிக்கு நெஞ்சு வலி வந்துருச்சுடா. ஆச்சி கடைசியா உன்னைய உன் அத்தை பிள்ளைங்களை எல்லாம் பாக்கணும்னு சொல்றாங்க. அஜய் சின்ன பிள்ளை இல்லையா, அவனுக்கு எதுவும் விவரம் தெரியாது. ஆனா இவ்வளவு ரெண்டு பேரும் பெரியவளுங்க இல்லையா, நீ விவரத்தை சொல்லி சீக்கிரமா கூப்பிட்டுட்டு வா.
என்னப்பா சொல்ற? ஆச்சிக்கு நெஞ்சு வலியா? ஐயோ, எப்படிப்பா?
எல்லாம் உன் அத்தையாலதான். என்ன பண்ண, சொத்து வேணும் அது வேணும்ட்டு காலையில உன் அத்தை வந்து ஆச்சி அவ்வளவு பேச்சு பேசி அவ்வளவு அடி அடிச்சு, ஐயோ ஆச்சி இப்ப உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க.
அத்தை எதுக்குப்பா இப்படி எல்லாம் பண்ணுதே?
வேற எதுக்கு நம்ம குடும்பத்தெல்லாம் பிரிச்சு உன் மாமனை நம்மளை விட்டு நிரந்தரமா பிரிச்சுட்டு போவத.
பா சரிப்பா சரிப்பா, இப்ப ஆச்சி வீட்ல தானே இருக்கு, நான் போய் அவளுங்களை கூப்பிட்டுட்டு வரேன்ப்பா.
இங்க பாரு, யாருக்கும் விஷயம் தெரியக்கூடாது, புரியுதா? ஆச்சிக்கு மேலுக்க முடியலன்னு யாருக்கும் தெரிஞ்சது அவ்வளவுதான், ஊரே திரண்டு வந்துடும். அப்புறம் ஆச்சி ரொம்ப பயந்துடுவாங்க. யாருக்கிட்டையும் எதுவும் சொல்லாம போய் அவனுக்கு ரெண்டு பேரை மட்டும் கூப்பிட்டுடுவா, புரியுதா?
ஆ சரிப்பா. பாவம் ஆச்சி வேற, எப்ப நான் வேணா ஆச்சியை வீட்ல போய் பார்த்துட்டு போகட்டுமா?
டேய், நீ போய் கூப்பிட்டுட்டு வாடா அவளுங்கள. சொன்னா சொல்றதை கேட்க மாட்டான் சோளமுத்தான்.
ஆச்சி ஆச்சி ஆச்சி, இனிமே எனக்கு அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா யாரு கொடுப்பா ஆச்சி?
டேய், உன் ஆச்சிக்கு லேசான நெஞ்சு வலிதான்டா. நீ அழறத பார்த்தா அவங்க என்னமா செத்துட்டாங்கன்னு நினைச்சுக்கிட்டு அழற மாதிரி இருக்கு.
அப்ப ஆச்சி என்ன சாவலையா? உசுரோட தான் இருக்கா? ச்சே, இது தெரியாம அழுதுட்டமே.
பரவாயில்ல பரவாயில்ல, என் பிள்ளை என்னை விட ரெண்டு படக்கு வேலைதான் இருக்கான். <laughs> <laughs> என்ன சொன்ன ராசாத்தி? ஏன் குத்த ஃபில்ல வர வச்சு என்னைய ஓட ஓட துரத்துவியா? நீ என்னைய பகச்சுக்கிட்ட இந்த நாள்ல இருந்து இனி ஒரு நிமிஷம் கூட உன் வீட்டுல உட்கார முடியாது. ராஜா கைய வச்சா அது ராங்கா போவதில்ல. வண்டி என்ன கொக்கா கொக்கா, எனக்கு பிடிக்காது காக்கா காக்கா.
ஐயோ ஐயோ போச்சே போச்சே எல்லாம் போச்சே. இப்ப என்ன நடந்துச்சுன்னு இந்த கிழவி இப்படி குலுங்கி குலுங்கி அழுவுதுன்னு தெரியல. மருமகக்காரிய விரட்டி விட்டது இதுதான். ஆனா எதுக்கு இப்படி மாஞ்சி மாஞ்சி அழுது? எப்படி இத்தனை காலமா அந்த ராசாத்தி எப்படிதான் இந்த கிழவி கிட்ட குப்பை கொட்டினான்னு தெரியலப்பா. டே மவனே, நான் பெத்த மவனே, ஏன் மான மரியாதை போச்சு. வர்றா பாட்டெல்லாம் பாடி அழுவுது. ம் அத்தை அத்தை, என்கிட்ட யாரும் பேச வேண்டாம், யாரும் என்கிட்ட பேச வேண்டாம். என் மவன் வந்தா மட்டும்தான் நான் வாயை திறப்பேன். அது வரையும் நான் யாருக்கிட்டையும் பேச மாட்டேன். உன் மயம் வர வரைக்கும் வாயை மூடிக்கிட்டு இருந்தா சரிதான். இந்த ஊழ விடுற சத்தத்தை என் காதால கேட்க முடியல. ஏன் ராசு எங்கயா இருக்க? ஆத்தப்பட்ட அவமானத்தை சொன்னாலே உனக்கு புரியாதே சாமி. ஐயோ ஆண்டவா, என் மவனுக்கு வந்த நிலைமைய பாத்தியா? ஆத்தக்காரி என்ன சிரமத்துல இருக்கான்னு புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு அவனுக்கு இப்படி மூளைய மழுப்பி விட்டுட்டியே நீ. என் பிள்ளை என்ன பாவம் செஞ்சாலும் தெரியலையே. அந்த ராட்சசியை கட்டிக்கிட்டு அவன் வாழ்க்கை இப்படி சின்ன பின்னமா போயிடுச்சே. டே ராசு, என் பொறுமை பொறுத்த ராசு, உனக்காயா இப்படி ஒரு நிலைமை? அந்த ஆகாவலி சிரிக்கி என் வீட்டுக்கு வந்த நாளுல இருந்து என் வீடு இப்படி ரெண்டகமா மாறி போச்சே. அடியாய் அடியே பாண்டியம்மா, காலையில நடந்ததெல்லாம் பார்த்தல்லடி. இந்த பாழா போன சிரிக்கி எவ்வளவு எக்கேடு கட்டு போனா போகட்டும்னு விடாம ஐயா பாவமாச்சே அம்மா பாவமாச்சேன்னு என் பிள்ளைய மனசை மாத்தி அவ வீட்டுக்கு அனுப்பி வச்ச தெண்டம் அந்த சிரிக்கி என் வாசல்ல நின்னு என்னைய பேசிட்டு போறாடி. அப்படி என்னடி நான் அவளுக்கு கொடுமை பண்ணிட்டேன்? அவளாச்சும் எனக்கு அவமானத்தையும் அசிங்கத்தையும் உண்டாக்கிட்டு என் மவன் வாழ்க்கைய வீணாக்கிட்டு இந்த வீட்டு மரியாதை மானத்தை வாங்கிட்டு போனா. ஆனா நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ணனு தெரியலையே. ம் கிழவிய கைக்குள்ள போட்டு வச்சுக்க இதுதான் சரியான நேரம். அத்தம்மா அத்தம்மா அழாதீங்கம்மா. காலையில அவ பேசினது எனக்கே பிடிக்கல. எவ்வளவு கொழுப்பு இருந்ததுன்னா நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்து அவ நம்மளையே இப்படி பேசிருப்பா. அதுக்குதான் முன்னாடியே சொன்னேன், பேசாம மாமாவுக்கு நீங்க அப்பமே என்னைய கல்யாணம் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா ஒரு நாய் மாதிரி இந்த வீட்டுல நான் இருந்திருப்பேன்ல. உங்களை ராஜகுமாரி மாதிரி பாத்துக்குவோம் அத்தம்மா. நீங்க ஆனா இப்படி மான மரியாதையை இழந்து, ஐயோ கடவுளே, உங்க இடத்துல நான் இருந்திருந்தேன்னா இந்நேரத்துக்கு தூக்கு போட்டு செத்து என் பணத்தை சுடுகாட்டுல கொண்டு வச்சு கொளுத்திருப்பாங்க. இவ நம்ம சாவுல நினைக்கிறாளா இல்ல சாவணும்னு நினைக்கிறாளா? என்னம்மா பாக்குறீங்க? அந்த அளவு பெரிய அசிங்கம்னு சொல்றேன்.
அம்மா
ஐயா சாமி வந்துட்டியா வந்துட்டியா ராசா, வாயா வாயா வாயா. எப்பா ஐயோ என் நெஞ்செல்லாம் வலிக்குதே.
அம்மா என்னாச்சு? ஏன் நெஞ்செல்லாம் வலிக்குதுன்னு சொல்றீங்க? பாண்டியம்மா, அம்மாவுக்கு என்னாச்சு?
அது வந்து அது வந்து என்னாச்சுன்னா, ஏண்டி பாண்டியம்மா, நீ அவன்கிட்ட எதுவும் சொல்ல வேணாண்டி. அவனுக்கு சொன்னா மட்டும் என்ன விவரம் புரியவா போகுது? விவரம் கிட்ட பையன் மூளை மழுங்கி போய் நிக்கிறானே. அவன் என்னைக்கு பொண்டாட்டி முந்திய பிடிச்சானோ அன்னைக்கே அவன் மூளையெல்லாம் கழட்டி அவன் பொண்டாட்டி காலுக்கு கீழே வச்சு விட்டாண்டி.
அவன் ஆத்தாவை மருந்து, அப்பனை மருந்து, அக்கா தங்கச்சிய மருந்து, இப்ப யாரும் இல்லாம பொண்டாட்டி பொண்டாட்டின்னு கெதிய கிடக்குறேன்டி.
என்னம்மா உளறீங்க? என்னாச்சு உங்களுக்கு? அவங்க தான் எனக்கு பொண்டாட்டின்னு நீ சொன்ன பிறகுதான் எனக்கு தெரியும். இப்ப எதுக்கு தேவையில்லாம நீங்க அவங்கள பத்தி பேசுறீங்க?
உனக்கு உறவு சொல்லி கொடுத்த பாவத்துக்கு தான் அந்த சிரிக்கி வந்து என்கிட்ட உரண்டு இழுத்துட்டு போறா.
என்னதான் நடந்துச்சு பாண்டியம்மா? நீ அது தெளிவா சொல்லு.
அது வந்து மாமா, தா நீங்க போயிட்டு வரீங்கல்ல ராசாத்தி, அவ இருக்கா பாருங்க, வீட்டுக்கு வந்தாளா? நானும் பாண்டியும் வீட்டுல இருந்தோம். அந்த நெட்ட பொண்ணு நேரா உங்க ரூமுக்கு போய் என்னத்தையே தேடிக்கிட்டு எக்கா இங்க எதுவுமே இல்லைன்னு சொன்னா. உடனே அந்த ராசாத்தி வீட்டுக்குள்ளார வந்து ஏண்டி இது என்ன வீடா அப்படியா இப்படியான்னு பேசி அத்தைய வாய்க்கு வந்தபடி எல்லாம் சொல்லி நாலு அரை கண்ணத்திலே பலார் பலார்னு விட்டுட்டா. அத்தை ஆமா தானே, நான் சொன்னதெல்லாம் சரியா? அரை விட்டான மட்டும் சொன்னியே, அப்ப என்னைய தூக்கி போட்டு மிதிச்சாலே அதை எவ உங்க அப்பா நான் வந்து சொல்லுவேன்.
என்னம்மா சொல்றீங்க? உங்களை அடிச்சாங்களா? காரணமே இல்லாம எதுக்கு அவங்க வந்து உங்களை அடிக்கணும்? வாங்கம்மா, இப்பவே போய் கேட்கலாம். வயசானவங்களை அடிக்கிறாங்க, என்ன அவங்க அப்படியெல்லாம் இருக்காங்க?
ஐயா ராசு வேணாயா வேணாம் சாமி, அவ வாயில நீ போய் சிக்காத. அவ வீட்டுக்கு உன்னை அனுப்புனதுதான் நான் பண்ண பெரிய தப்பு. இனி நான் செத்தா கூட அந்த சிரிக்கிக்கு சேதி விடக்கூடாது.
இது எப்படிமா சும்மா விட முடியும்? எந்த காரணத்துக்காக அடிச்சாங்க அவங்க? தெரிஞ்சே ஆகணும் எனக்கு. பாண்டியம்மா, எல்லாத்தையும் நீ கண்ணால பார்த்தல?
நல்லா பார்த்தனா எனக்கும் சரியான அடி.
இப்படி நவுற கொஞ்சம் சொன்னதுதாம்மா நான் அந்த வீட்டுக்கு போனேன். இப்ப அவங்க வந்து அடிச்சுட்டாங்க புடிச்சிட்டாங்கன்னு சொன்னா நான் எப்படி போய் கேக்குறது? ஆயிரமே அவங்க என் பொண்டாட்டியா இருந்தாலும் இப்ப நான் தான் எல்லாத்தையும் மறந்துட்டேனே. உங்க யாரு அந்த பிள்ளைங்க யாருன்னு எதுவும் தெரியாம உன் மகனா மட்டும்தானே நான் இருந்தேன். இதானம்மா, அதுதான் உன் பொண்டாட்டி, அதுதான் உன் பிள்ளைங்க, நீ எல்லாத்தையும் மறந்துட்ட, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு எனக்கு ஒவ்வொன்னா சொல்லி அந்த வீட்டுக்கு போக சொன்னேன். இப்ப இந்த மாதிரி பேசுற?
நான் உன்னை அந்த வீட்டுக்கு போக சொன்ன பாவத்துக்கு தான் அந்த சிரிக்கி வந்து அடிச்சு என் கையை உடைச்சிட்டாளே. ஐயா இனிமே அந்த பக்கமே நீ திரும்பாதையா. அந்த பக்கம் என்ன, இனி நீ அவ வீட்டு வாச படிய கூட மிதிக்க கூடாது. இது ஆத்தா மேல சத்தியம். அவளோ அவ வீட்டுல இருக்கிற யாருக்கோ என்னவோ நடந்தாலும் சரி, நீ அவளுக்கு உனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. சத்தியம் பண்ணியா? ஆத்தா மேல சத்தியம் பண்ண.
அம்மா என்னம்மா நீங்க இங்க சொல்லிதான் நான் அங்க போனேன். இப்ப உங்களுக்கே இப்படி ஆன பிறகு நான் அங்க போக மாட்டேன். தேவையில்லாம உங்க மேல எல்லாம் சத்தியம் பண்ண சொல்லாதீங்கம்மா.
ஐயா ஒரு சத்தியம் பண்ண ஏன் அப்படி யோசிக்கிற?
ஏம்மா சத்தியம் பண்றதுல எனக்கு பெருசு கிடையாதுமா. அவங்களெல்லாம் யாருன்னே எனக்கு தெரியாது. போதுமா? ஏம்மா நீ முதல்ல அழாதம்மா.
முடியலையா? முடியல. அந்த சிரிக்கி பேசின பேச்சை என்னால தாங்கிக்கிட்டு உசுரோட இருக்க முடியல. ஆத்தா உன் முகத்தை பார்த்துட்டு செத்து போலாம்னு தான் உட்கார்ந்திருக்கேன்.
என்ன பேச்சு இதெல்லாம்? சும்மா வாய மூடுமா. மச்சான் வந்துட்டீங்களா வீட்டுக்கு? மச்சான் இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு, நீங்க என்ன வேடிக்கை பாத்துக்கிட்டா நீங்க? என்ன மச்சான் ஒரு பெரிய ஆளு இப்படியா இருப்பீங்க? மச்சான் பொம்பளையும் பொம்பளையும் அடிச்சுக்கிறாங்க, இடையில நான் போய் என்ன பண்றது? இங்க படாத இடத்துல பட்டு போடுச்சுன்னா அவ்வளவுதான் பாத்துக்கோங்க.
ஏய் அப்ப நீ அடி வாங்கினதை மறைக்கிறியாடா?
என்ன மச்சான் உங்களுக்குமா அடி விழுந்துச்சு? அப்படி என்னதான் பிரச்சனை? ஆஹ் அந்த பிள்ளைக்கு ஏதோ பைத்தியம் பிடிச்சிருக்கு போல இருக்கு, வேற ஒண்ணும் கிடையாது. நல்ல வேலை நம்ம வீட்டை விட்டு வெளியே போனது நமக்கு தான் நிம்மதி. இல்லைன்னா இவ்வளவு நேரத்துக்கு யார் உயிரோட இருப்போம் யாரு இருக்க மாட்டோம்னு நமக்கு தெரிஞ்சிருக்காது.
ஐயா ராசு போயா, பாண்டியம்மாவை சாப்பாடு போட்டு கொடுக்க சொல்லி சாப்பிடு.
காலையில மச்சான் நான் அந்த வீட்டுல பார்த்தேன், இந்த பிள்ளை கார குழம்பு வைக்கிறேன் சாப்பிட வாங்கன்னு சொல்லுச்சா. என்ன மச்சான் அங்கதானே போய் சாப்பிட போறீங்க?
ஏய்யா ராசு,
எனக்கு சாப்பாடே வேண்டாம் அம்மா, நீங்க உள்ள போங்கம்மா, போய் நிம்மதியா தூங்குங்கம்மா, எதை பத்தியும் யோசிக்காதீங்க, போங்க.
மாமா வாங்க மாமா, வந்து சாப்பிடுங்க மாமா.
இல்லப்பா இல்லப்பா எனக்கு வேணாப்பா. என்ன மச்சான், என்ன அங்க போய் சாப்பிட முடியல எனக்கு கவலையா இருக்கா? பரவாயில்ல மச்சான், இப்படி நாளும் நீங்க அப்படிதானே இருந்தீங்க மச்சான். நீங்க படத்தெல்லாம் மறக்கிறதுக்கு முன்னாடி எங்ககிட்ட சண்டை போட்டுக்கிட்டு தான் உங்க பொண்டாட்டி பின்னாடி போனீங்க. போங்க மச்சான், அதே மாதிரி போங்க, எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல, போங்க. நானு உங்க தங்கச்சி உங்க அம்மா நாங்களாம் தான் இங்க இருந்தோம். அப்பெல்லாம் எங்களை யார் பாத்துக்கிட்டா, எங்களுக்கு யார் செஞ்சா?
ஏய்யா ராசு, நான் சாமி போற அப்படியே. ஏ டக்ளஸே, காலையில நடந்ததுக்கும் இப்ப நடக்கிறதுக்கும் வேற லெவலா இருக்கு. இன்னும் உன்னால என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணு.
சரி, புருஷனையும் பொண்டாட்டியையும் பிரிச்சாச்சு, இனி சொத்தெல்லாம் எப்படி நம்ம பேருக்கு எழுதி வாங்குறது?
யோசிக்கும் யோசிக்கும். இப்ப என்ன வேற டக்ளஸே, இதோட விட்டுடாத. நீ நாம அடுத்து பிடிக்க வேண்டிய மீனே அந்த ராசத்தியோட அப்பா. அந்த ஆளை வச்சுதான் இந்த குடும்பத்தோட கதையையே முடிக்க போறோம்.
அந்த கிழவங்கிட்ட என்ன இருக்கு?
கிழவன் தான் மெயின் ஆளே. அடுத்து என்ன பண்ணலாம்னு அக்கா உனக்கு அப்புறமா ஐடியா கொடுக்குறேன், புரியுதா?
ம் சரிக்கா. அக்கா,
சொல்லுடா.
இந்த ராசாத்தி புள்ள கொஞ்சம் வீராப்பான ஆளு. இந்த இன்னும் கொஞ்ச நாளே உங்களை துரத்துற உங்க மூஞ்ச கிழிக்கிறேன்னு ஏதோ பேசுச்சு காலையில. எனக்கு அதெல்லாம் நினைச்சா கொஞ்சம்
என்ன டர் ஆகுதா? அதுக்கெல்லாம் பயந்தா நம்மளாம் பொழப்ப நடத்த முடியுமா? சரி சரி, இந்த வீட்டு கிழவன் எங்க? வார வாரன்னு சொன்னாரு, இன்னும் வர காணோம்.
அதான்க்கா தெரியல.
இவர் இருந்தாதான் சொத்து மொத்தமும் நம்ம பேருக்கு வந்து சேரும்.
ஏக்கா பேசாம கிழவனை போட்டு தள்ளிட்டு எல்லாத்தையும் நாம சுட்டிக்கிட்டா என்ன?
ம், இடையில தான் அந்த ராசு இருக்கானே. அன்னைக்கே அடிச்ச அடியில அந்த ராசு செத்து இருந்தா நம்ம கவலையே இல்லாம சந்தோஷமா இருந்திருக்கலாம். பரவாயில்ல, எல்லாத்தையும் மறந்து போயிட்டான்ல, அது வரைக்கும் சந்தோஷம்தான்.
ஆமாக்கா, அவனுக்கு எப்போ எது ஞாபகம் வரும்னு தெரியாது. பொண்டாட்டி பிள்ளைங்களெல்லாம் பார்த்ததும் ரொம்ப பாசமா வேற மாறிட்டான். நமக்கு இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குக்கா.
எனக்கு மற்றவங்களை பத்தியெல்லாம் கவலை எதுவும் இல்லை. இந்த வீட்டுக்கு வந்து இவ்வளோ நாள் ஆகியும் உன் பொண்டாட்டி அமுக்குனி மாதிரி அமுக்கியே வாசிக்கிறா. அதுதான் என்ன காரணம்னு புரியல. எப்பவும் எகுறு எகுறுன்னு எகுருவா, ஏறு ஏறுன்னு ஏறுவா. ஆனா இந்த மாதிரி அவ ஆளே மாறி போயிருக்கா. ஏதோ ஒரு ரகசியம் இருக்குடா.
அக்கா, சாயங்காலம் சரக்கு போட்டு வந்து நாலு ஏத்து ஏத்துனா போதும், எல்லா உண்மையும் கத்துக்கிடுவா.
அதை செய்யி, அப்பப்பா அவளை தட்டி வச்சுக்கிட்டே இரு. கொஞ்சம் இடம் கொடுத்தோம் அவளாம் மடத்தையே பிடிச்சிருவா. லேசுப்பட்ட ஆளுன்னு மட்டும் நினைக்காத. அவ நம்மளை விட பல மடங்கு ராட்சசி, வில்லாதி வில்லி அவ.
ம் சரிக்கா சரிக்கா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ எதுக்கும் கவலைப்படாத. போ போ, மச்சான் இப்ப தான் தனியா இருக்காரு, இது உன்னோட நேரம், புரியுதா?
மாமா மாமா,
வசந்தி, உன் அண்ணனுக்கும் அக்காவுக்கும் எவ்வளவு தைரியம்! ராசுகுட்டி மாமாவோட மண்டையை அடிச்சு உடைச்சதே உன் அண்ணன் தானா?
என்னடி சொல்ற? ஏன் அண்ணனா? ஏக்கா, ஆயிரம் தான் இருந்தாலும் ஒருத்தங்களை கொலை பண்ற அளவுக்குலாம் என் அண்ணன் போக மாட்டாருக்கா. வசந்தி, இதெல்லாம் உன் அண்ணன் வாயிலிருந்து உன் அண்ணனா சொன்ன உண்மைங்க. அட பாவி சண்டாளா, என்னத்துக்காக இப்படியா? ஏன்க்கா இப்படி எல்லாம் இருக்காங்க ரெண்டு பேரும்?
அதான்டி, எனக்கு என்னவோ நீயும் கொஞ்ச நாள் அப்படி மாறிடுவோன்னு பயமா இருக்கு.
ஐயோ, அதனாலதான் காலையில என் மாமியார் மண்டைய போட்டாலும் பரவாயில்ல, அதுக்கு கருமாதி வச்சு நம்ம கடனெல்லாம் அடைச்சிக்கலாம்னு முடிவு பண்ணணும். ஆ ஏக்கா, அப்படியெல்லாம் நாளா மாறிட்டா என்னைய விட்டுடாதீங்க. எப்படியாச்சும் என்னைய நல்ல வழியில கொண்டு வந்துருங்க.
ஆரம்பத்துல நீயும் அவங்கள மாதிரி இருந்தாலுதான் ஏதோ நாலு பேர் சொல்லி சொல்லி நீ ஏன் நல்லவளா திருந்தி வந்திருக்க. ஆனா உன் அக்காவும் அண்ணனும் அப்படி யார் சொல்லியும் திருந்துற சென்மம் கிடையாது போலயே. குடும்பத்தை கிண்டி விட்டு சண்டையை மூட்டி விடுறதுல நம்பர் ஒன்னு கில்லாலங்கடியா இருக்காங்க.
அதெல்லாம் விடுங்கடி, அடுத்து என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல. மாமா வேற பழசெல்லாம் மறந்துட்டாரு. இதெல்லாம் எப்படி நான் அவர்கிட்ட சொல்றது? சொன்னாலும் இப்ப நம்புற நிலைமையில அவர் இல்ல. ஆனா எப்படியாச்சும் அந்த குடும்பத்தை அவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்து காப்பாத்தி ஆகணும். ஆமா, இவ்வளவு நடக்கிறதெல்லாம் பாத்துக்கிட்டு தங்கம் எப்படி அமைதியா இருக்கா? தங்கமும் அவங்க கூட சேர்க்கையோ என்னவோ யாருக்கு தெரியும்?
இருக்கலாம் இருக்கலாம், அவளையும் நம்ப முடியாது. எப்படிக்கா உண்மையப்பா அவங்க வாயிலிருந்து வர வைக்கிறது?
தெரியலடி, எனக்கு என்ன செய்ய போறேன் ஏது செய்ய போறேன்னு ஒன்னும் தெரியல. நான் இனிமேலும் நான் அமைதியா இருந்தேன் அவ்வளவுதான். அந்த வீடு தான் எனக்கு கோயில் மாதிரி. ஆனா இப்போ அந்த வீடு எப்படி இருக்கு தெரியுமா? அந்த டக்ளஸும் தங்கமும் அந்த வீட்டுல இருக்கிற வரையும் அந்த வீடு ஒரு நாளும் உருப்படாது. நான் இப்ப சொன்ன பாரு, இது சரியான வார்த்தை. டக்ளஸ் என் அண்ணன் தான் இருந்தாலும் தங்கம் இருக்கா பாரு, அந்த குள்ளச்சி இருக்கா பாரு, குள்ளச்சி கள்ளச்சியை நம்பினாலும் குள்ளச்சியை நம்பவே கூடாது. என் அக்கா பாண்டியம்மா கூட ஒரு விதத்துல சரியானவ. ஆனா தங்க மாதிரி மோசமானவ எங்கேயும் இருக்க முடியாதுக்கா.
அப்ப தங்கத்துக்கு ஆப்பு வைக்கணும்னா அதை நீ தான் வைக்க முடியும்.
ஆமா வசந்தி, என்னைய வெளியே துரத்திட்டு இருக்கிற எல்லாத்தையும் ஒண்டியா அந்த தங்கம் தான் அனுபவிக்கிறா. அதுக்கு முதல்ல முடிவு கட்டணும். ஒரு ஒரு ரூபாய்க்கும் அவ ரோடு ரோட அலையணும். அக்கா கவலையே படாத, அதுக்கு நான் இருக்கேன், நான் பாத்துக்கிறேன்.
ஆமா, நீ என்னத்த புடுக்குவ?
ஏட்டி, காலைல தான் எனக்கு ஒரு நல்ல யோசனை வந்துச்சு. என் பிள்ளைகளுக்கு காது குத்தி வைக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
ஆமா, உன் பிள்ளைகளுக்கு நீ காது குத்துறதால அவளுக்கே என்ன ஆக போகுது?
நெட்ட பண்ண அவ சரியான யோசனை தான் சொல்லியிருக்கா. சந்தி, காது குத்தி வைக்கிற உன் அண்ணங்கிட்ட இருந்து என்னென்னத்தை புடுங்கணுமோ புடுங்குற.
ஐடியா சொல்ற முகரையில பாரு முகரைய. இப்பவுமே உன் வீட்டு சொத்தை எப்படிடா ஆட்டையப்படலாம்னு புருஷனும் பொண்டாட்டியும் கங்கணம் கட்டி திரியுறாங்க. இல்ல அதுக்கு அக்கா காரி வேற ஒருத்தி வந்து உட்காந்துருக்கான். காரியம் மட்டும் வச்சுட்டா அம்பிட்டுதேன், உன் வீட்டு கட்டாந்தர கூட அங்க மிஞ்சாது.
ஏண்டி இவ காரியம் வைக்கிறதுக்கும் கட்டாந்தரைக்கும் என்ன சம்பந்தம்?
ஆ, உன் தொங்கம் ரூபாய்க்கு எங்க போவ? ரூபாய்க்கு வசந்தியோட அண்ணன் நல்ல நாளே ஒத்த ரூபா சம்பாரிச்சு கொடுக்க மாட்டான். தங்கச்சியோட காரியத்துக்கு என்ன வெட்டியா மலிச்சிட போறேன்? எப்படியும் உன் புருஷனை ஏமாத்தி தான் எல்லாத்தையும் புடுங்க பாப்பாங்க.
அப்படியாவது புடுங்கட்டுமே, அப்பவாச்சும் உண்மை வெளியில வரும்ல. இப்ப யாரு எப்படிப்பட்டவங்கன்னு நம்ம எல்லாருக்கும் எடுத்து சொல்லலாம்ல. ஆமா ஏக்கா, அப்ப அவங்க என்ன செய்யறாங்க, காசு பணத்துக்கு என்ன பண்றாங்கன்னு நமக்கு தெரியும்ல. சூப்பர் டி சூப்பர் இருக்கு புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும்.
இக்கா சரி சரி விடு விடு, ரொம்ப கொந்தளிக்காத, அதையே பத்தி யோசிச்சுக்கிட்டே இருக்காதக்கா.
எப்படி பண்றது, என்ன செய்யறது நானு சொல்லு. பத்தி யோசிக்காம என்னால எப்படி இருக்க முடியும்?
ஏக்கா சரி, நாளைக்கு தான் பிள்ளைகளுக்கு லீவ் விடுறாங்கல்ல, காலாண்டு பரிச்சை லீவு, எல்லாரும் எங்கேயாவது பிக்னிக்கு போயிட்டு வரலாமா?
ஆமா, இங்க புடுங்குற புடுங்குக்கு பிக்னிக் ஒண்ணுதான் கேடு. வாய விடுட்டி, யாரு வாழ்க்கை எப்படி போகுதுன்னு சொல்ல முடியல, பிக்னிக் போறலாம். ஏக்கா எது எப்படி இருந்தாலும் இருந்தா போதுக்கா, நம்ம மனசு சந்தோஷம் முக்கியம்க்கா. பாவம் நீயும் கொஞ்ச நாள் ரொம்ப பிரச்சனை அனுபவிச்சுக்கிட்டு வர. நான் ஒரு ஒரு ரெண்டு மூணு நாள் எங்கேயாவது பக்கத்துல பீச்சு பார்க்குன்னு பிள்ளைகளை கூப்பிட்டுட்டு போயிட்டு வரலாம். நீங்க சொல்றதும் சரிதான். அப்பாவுக்கும் மேலுக்கு முடியல, அவரை விட்டுட்டு எப்படி நான் வர்றது?
ஆ, என் மாமியா இருக்கு, அதை பாத்துக்காத, அவங்கள நம்பி விட்டுட்டு வா, அதெல்லாம் பாத்துக்கும்.
ஏன் மாமியார் தான் இருக்கு, காக்கா போயிட்டு வரலாம், அப்படியே ஒரு டூர் மாதிரி போயிட்டு வரலாம். சரும்ட்டு சரும்ட்டு என்னமோ பண்ணுங்க.
சரி சரி, மத்தியானத்துக்கு உன் புருஷனுக்கு கார் குழம்பு வைக்கிறோம்னு சொன்னியே, வருவாரா?
ம், கார குழம்பு வைக்கிறேன் வாங்கன்னு சொன்னேன். அம்மா அம்மாவை கேட்கணுங்க. ஏக்கா யாக்கா அப்படி அவரை கிண்டல் பண்ற பாவங்க அவரு. ஏக்கா உன் புருஷன் ஒரு ஆளுதே, கல்யாணம் ஆகி மூணு பிள்ளை பெத்தோம், சின்ன குழந்தை மாதிரி அம்மாவோட முந்திலே உட்காந்துருக்காரு.
ஆமா ஆமா,
நீங்க வேற ஏன்டி வயித்தெரிச்சல கிளப்புறீங்க? இல்ல அவரை பார்க்கணுமே, எதுக்கடுத்துல அம்மா சொன்னதா அம்மா சொன்னதா அப்படித்தான் அப்படித்தான். இது கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த மனுஷன் இப்படித்தான் இருந்தாரோ? ஆமா பரவு, கல்யாணத்துக்கு பிறகுதான் அப்படியே தலைகீழ மாத்திட்டாரு. அதனாலதான் உன் மாமியாருக்கு சுத்தமா உன்னைய கண்டா ஆவல. ம் ஆமா ஆயிட்டாலும்
நம்ம சும்மா போயிருக்க கூடாதுக்கா. ரெண்டு கடப்பாரை எடுத்துக்கிட்டு போய் ரெண்டு பேரும் வாயிலையும் விட்டு ஆட்ட ஆட்டுன்னு ஆட்டி இருக்கணும்.
டி அவ்வளோ நம்ம வாயில விட்டு ஆட்டிடுவாளுவ. அக்கா காரி இருக்கா பாரு, லேசு விட்டு ஆள் கிடையாது அவ.
அக்கா அப்புறம் எப்படி உன்னைய மாதிரி தானே இருப்பேன்?
பாத்தியா அவள என்ன பேசுறானே?
என்ன சொல்லாதே சொல்லிவிட்டா உண்மையை தானே சொல்றேன்.
உனக்கு தெரியுமா நான் எப்படின்னு? சும்மா அப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காத நெட்ட பொண்ணே. நான் ஒன்னும் உன்னை மாதிரி வேலை எடுத்து போய் ஓசில சோர்த்திங்க வந்து உட்காந்துருக்கல.
அப்ப நான் சோறு திங்க வந்து உட்காந்துருக்கனா?
இருக்கிற சண்டை போத நீங்க வேற ஏண்டி பாருங்க. அப்புறம்
இல்லக்கா இல்லக்கா, இவ என்ன எதுக்கு இந்த வார்த்தை சொன்ன? இப்ப நான் ஓசில திங்க வந்திருக்கனா? சொல்லுடியே சொல்லு. நாலு முடிய இதான் அந்த நாலு முடிய ஆட்டுக்கிட்டு அந்த தெருவுல இருந்து இந்த தெருவுக்கு வர வீடு வீடா பொறந்து பேச நீ வந்து உட்காந்துக்கிட்டு என்னைய சொல்ற? ஏன்னா காலையில மூவாயிரம் ரூபாய் பணம் குழுக்கட்டை என் மாமியை கொடுத்துச்சுல, அந்த கொழுப்பு நீ பேசுவதே.
என்ன நீ வா விட்டு பணத்தை எடுத்து கொடுத்த மாதிரி சொல்ற? மாமியா தானே கொடுத்தது, கொடுத்துட்டு அந்த கிழவி சொல்லி கட்ட சொன்னுச்சா உன்னைய? ஐயா உன் வீட்டு காசு மூவாயிரம், அது இல்லைன்னா நான் என்ன செத்தா போயிருப்பேன்.
ஆமா, செத்து போயிருக்க மாட்டேதான். உன் மாமியார் வந்து எதுவும் சொல்லல பாரு எங்ககிட்ட. ஏக்கா மூவாயிரம் குழுக்கட்டை துட்டு இல்லைன்னு தூக்க மாட்டிக்க போனாங்களா மேடம்.
என்ன வசந்தி இதெல்லாம்? என்ன விடவா உனக்கு பெரிய கஷ்டம்? தூக்கு போட்டுக்க போறதெல்லாம் சின்ன என்ன புத்தி இதெல்லாம்? ஏக்கா எனக்கு வேற வழியே தெரியலக்கா. ஆமா வழி தெரியலன்னு இப்ப வழி தெரியாம தான் எல்லாரும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்களே. போற போக்குல போறத விட்டுப்புட்டு குழு குருவா கட்டலன்னா என்ன உசிரி எடுத்துருவானுவே? கட்ட தான் போறோம் அதை.
இவெல்லாம் எத்தனை காலம் எடுத்தாலும் கட்ட மாட்டா. அந்த இஎம்ஐல பொருளை வாங்கி போட்டு அப்புறம் இஎம்ஐ காரன் வந்தாலே வீட்டை சாத்திட்டு எங்கேயாவது ஓடிடுறா.
ஆமா ஓடி வந்து உன் வீட்டுல தானே உட்காந்துக்கிட்டேன்.
அம்மா இரு நாலு முடி மண் மீண்டும் மீண்டும் என்கிட்ட எதுவும் வம்பு இழுத்து அம்புட்டு தான் பாத்துக்க.
இக்கா இனி இவங்க வந்தா நான் வரமாட்டேக்கா. அம்மா நீங்க ரெண்டு பேருமே வர தேவையில்ல. ஏன் கஷ்டம் ஆறும்னு உங்களை வர சொன்னா நீங்க ஒரு பிரச்சனையை உண்டாக்குறீங்க.
ஆளை பாரு.